அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு புகாரில் வரக்கூடிய ரிவாயத். அவர் அவருடைய அடிமைக்கு என்ன செய்கிறார்? இது மக்கள் மத்தியில பிரபல்யமாக இருக்குது. அந்த அடிமை வந்து பிலால் என்று சொல்லி, அது அப்படி ரிவாயத் வர இல்லை, சஹீஹான ரிவாயத். அப்ப அவருடைய அடிமைக்கு அவர் சொல்லுகிறார், யப்ன சௌதா. அவர் கொஞ்சம் கருப்பு நிறத்தவராக இருந்தார், கருப்பு நிறத்தவராக இருந்தார். அப்ப சொன்னார், யப்ன சௌதா, கருப்பின் மகனே என்று சொன்னார் அபூதர். அபூதர் ஒரு முக்கியமான சஹாபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொன்னாங்க, அபூதர் இன்னக இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா. அபூதர், இன்னும் நீங்க ஜாஹிலியத்துல இருக்கிறீங்க, உங்கள இன்னும் ஜாஹிலிய குணம் இருக்கிறது. யா அபாதர் இன்னக இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா. கண்டிக்கிறார்கள். அபூதர், நீங்க இதை விடணும். யப்ன சௌதா என்று எப்படி சொல்லுவீங்க? கருப்பின் மகன் என்று எப்படி சொல்லுவீங்க? குலம் கோத்திர பெருமைகளை எல்லாம் தகர்த்தெறிந்தது இந்த இஸ்லாம். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன், வெள்ளையன், அரபி, அஜமி, சிவப்பன், கர் இப்படி எப்படி நீங்க பாகுபாடு பார்ப்பீர்கள்? பார்க்க முடியாது என்று கண்டிக்கிறார்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அதுக்கு பிறகு அபூதர் அல் கிஃபாரி அவர்கள் திருந்திக் கொள்கிறார்கள். ஆனால் இதை சில சகோதரர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தன்னுடைய முகத்தை தரையிலே வைத்து என்மேல் நீங்க காலால மிதிங்க என்று சொல்ற அளவுக்கு இந்த செய்தியை சொல்கிறார்கள். அப்படி ஒரு செய்தி ஆதாரபூர்வமான செய்திகள் கிடையாது. ஏன்றா ஒரு கண்ணியமான மூமின் அந்த அளவு தரையில் முகத்தை வைத்து காலால் மிதிக்க சொல்ல மாட்டான். அது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி. அதிகமானவங்க அந்த பயானில் அப்படி சொல்லுகிறார்கள், அது பிழையான செய்தி. அதே போன்றுதான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அழைத்து சொன்னாங்க. எவ்வளவு அழகான ஒரு உபதேசம் என்று பாருங்க, கற்றுக் கொடுக்கிற மாதிரி. அதே அபூதர் அல் கிஃபாரி அவங்களோட பேர் வந்து நான் சொல்கிறேன், யா அபாதர். அபூதர்னு விழிச்சாங்க. பெரிய சீரியஸான ஒரு விஷயத்தை சொல்ல போறாங்கன்னு நான் நினைச்சேன். அப்படிதான் நினைப்பாங்க. யா அபாதர் இதா தபக்த மரகத்தன் ஃபஅக்ஸிர் மாஅஹா வ தஆஹத் பிஹா ஜீரானக். அபூதர், நீங்க குழம்பு சமைத்தால், ஆணம் சமைத்தால், கறி சமைத்தால் கொஞ்சம் அதுல தண்ணியை கொஞ்சம் கூடவாக்கி அதை கொஞ்சம் கூடுதலா சமைச்சு பக்கத்து வீட்டுக்காராக்களுக்கு கொடுங்க. எவ்வளவு அழகான வழிகாட்டல். நீங்க பார்த்திருப்பீங்க, பழைய பழைய இப்போ ஒரு பத்து இருபது முப்பது வருஷம் நீங்க சின்ன பிராயத்துல இருக்கும்பொழுது உங்களோட உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இது சுன்னா. ஒரு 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 சட்டியில போட்டு அவங்க சமைக்கிறத பக்கத்து வீட்டு கொடுப்பாங்க, அடுத்தவங்க அங்க அங்கால கொடுப்பாங்க. அப்ப மாறி மாறி இப்படி கொடுப்பது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதருக்கு செஞ்ச ஒரு உபதேசம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த உபதேசம்.